அட, நம்ம Coimbatore சிவா டெக்ஸ்டைல்ல ஆடி ஆடை விருந்துன்னு மட்டும்தான் பார்த்தா footwearக்குலாம் கூட ஆடி ஆஃபர் கொடுக்குறாங்க தெரியுமா? இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் எது எடுத்தாலும் வெறும் நைன்டி நைன் ருபீஸ்னா நம்புவீங்களா? செம்ம சூப்பரா இருக்குல்லங்க. இதெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ் அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா போடுற மாதிரி விதவிதமான ஸ்லிப்பர்ஸ் வச்சிருக்காங்க. இதுல நீங்க எது எடுத்தாலும் வெறும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். இந்த மாதிரி வெறும் நைன்டி நைனுக்கே கொடுத்தா ஒன்னு என்னங்க ஒண்ணு நாலு ஸ்லிப்பர் வாங்கலாம் போல இருக்கே. இந்த ஸ்லிப்பர்ஸ்லயே ரிங் டைப் இருக்கு, we type இருக்கு, சாண்டில்ஸ் இருக்கு, பிளாட்ஸ் இருக்கு, எல்லா மாடலும் வச்சிருக்காங்க. அதுக்காக பிராண்ட் வச்சிருக்காங்களான்னு தயவு செய்து கேட்டுறாதீங்க. தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு எப்படிங்க பிராண்ட் கொடுக்க முடியும்? காலேஜ் கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சீங்களா? அதுதாங்க இல்ல, பெரியவங்களுக்கு கூட இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஸ்லிப்பர்ஸ்லாம் ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே இன்னும் கொஞ்சம் ரிச்சா வேணும்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விதவிதமான ஸ்லிப்பர்ஸ் இங்க வச்சிருக்காங்க. இதை தவிர இந்த மாதிரி சாண்டல்ஸ் எல்லாம் ஒன் டுவெண்ட்டி நைனுக்கும் டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டின்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த கிராக்ஸ் எல்லாம் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அதே மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ டோட்டலி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேல உங்ககிட்ட ஸ்லிப்பர் கலெக்ஷனே இல்லைங்க. நீங்க உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா விதவிதமா கலர் கலரா ஸ்லிப்பர்ஸ் போட்டு போவீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சிவா டெக்ஸ்டைல் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அஃபோர்டபுள் ரேஞ்சில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அட, லேடிஸ்க்கு மட்டும் தான் நினைச்சீங்களா? அதாங்க இல்ல, கிட்ஸுக்கும் இருக்கு. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.